Good evening all. இன்றைக்கி வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ nifty வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 24,600 புட் ஆப்ஷன் எக்ஸாக்டாக வந்து ஒரு 110 ரூபா ரேஞ்சில் வந்து பை பண்ணி அதோட டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 184 அப்படிங்கிறது வந்திருந்தது. ஸோ இந்த ப்ரைஸ் வந்து நமக்கு எப்படி ரீச் ஆச்சு, இன்றைக்கி வந்து நம்ம ஏன் மார்க்கெட் வந்து பெரிய பெரிய candle, first candle red candle வச்சும் கூட சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மார்க்கெட் வந்து சைட்வேஸில் போகும், மொமெண்டம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? பட் இருந்தாலும் நான் என்னோடய ஃபோக்கஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பேஸ் பண்ணி நான் எப்படி மார்க்கெட் இருக்கும் அப்படிங்கிறத ப்ரீடிஃபைன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 24,600 கால் ஆப்ஷன் 110 ருபீஸ்லேருந்து 180 போகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து எப்படி ரீச் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி ஸோ இந்த வீடியோவில் தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி nifty வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக பாசிட்டிவ் வந்து ஓப்பன் ஆச்சு. பாசிட்டிவாக ஓப்பன் ஆனது, ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா சஸ்டைன் ஆகலை. வித்தின் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 பாயிண்ட் வந்து நெகட்டிவ் வந்து வச்சது. ஓகேங்களா? அப்படி வைக்கும்போது இதில் ஒரு லெவல் வந்து நம்ம எஸ்டர்டேவோட லோவஸ்ட் லெவல் 24,544 அப்படிங்கிறது நம்ம வந்து மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த லெவலுக்கு மேலே சஸ்டைன் ஆகுது. அண்ட் ஈவன் இன்னைக்கு வந்து ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது, பிபி லெவல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஒரு கிளாஸஸில் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லி கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக வந்து இருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்கும்போது நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருந்த ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம செலக்ட் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ATM call and ITM put, அதாவது 24,600 எஸ்டர்டே க்ளோசிங் பேஸ் பண்ணி 600 இருந்தது. 600க்கு in the money put option 24,700 புட்டும், call option ATM 24,600 call option, இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கும் தான் நமக்கு வந்து ஒர்க் ஆக போகுது. ஓகேங்களா? ஸோ இதில் 24,600 வந்து பார்த்தீங்கன்னா 110 ருபீஸும் அண்ட் இதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 184 அப்படிங்கிறதும், அதாவது 180 அப்படிங்கிறது ரவுண்டாக வச்சுக்கலாம். பட் இது வந்து சின்ன கேல்குலேஷனில் ஒரு லிட்டில் பிட் சேஞ்சஸ் வரும். ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது நமக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ்லேருந்து ஃபால் ஆகணும். அண்ட் புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 110 ருபீஸ்லேருந்து நமக்கு பை ஆகணும். ஸோ இதுதான் வந்து சினாரியோ. ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம எப்படி வந்து பை தான் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம எப்படி டிசைட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு பிலோ மார்க்கெட் வந்து இருந்துச்சுன்னா நமக்கு செல் ட்ரெண்டில் வந்து இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லியிருப்போம். பட் அப்படி இருந்தும் கூட நம்ம ஏன் வந்து பை சைடு வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the level வந்து பார்த்திங்கன்னா இந்த 24,544 அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். அண்டு 24,726 அப்படிங்கிறது நமக்கு இன்னொரு ஜோன் வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த ஜோனுக்குள்ளே தான் மார்க்கெட் இருக்க போகுது. இன்கேஸ் வந்து இதையும் உடச்சிருந்ததுன்னா மார்க்கெட் வந்து கண்டிப்பாக கீழே தான் போயிருக்கும். ஸோ அப்படியே நம்ம உடைக்காத பட்சத்தில் 24,600 கால் ஆப்ஷன் நமக்கு எக்ஸாக்டாக வந்து 110. இதோட ஆக்சுவலி பை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 110 தான். பட் நம்ம பொறுத்திருந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி எடுத்தோம்னா பட் நமக்கு வந்து ஒரு 20 பாயிண்ட்ஸ் வந்து 28 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகும். அப்படி பை சிக்னல் கிரியேட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா 24,600 கால் ஆப்ஷன் 132 காட்டுது. இது கேண்டிலோட க்ளோசிங் வந்து எடுத்துக்கும். ஸோ நமக்கு ஆக்சுவல் பை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,600 கால் 128 ருபீஸ்க்கு வந்து பை ப்ரைஸாக வந்து இருக்கும். ஆனால் நம்ம ப்ரீ அட்வான்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 110 ருபீஸில் வந்து பை பண்ணியிருந்தோம். இதோட டார்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 180 கொடுத்துருந்தோம். பட் இது நல்லா ஒரு மொமெண்டம் வந்து கொடுத்தது. கொடுத்துட்டு மறுபடியும் கீழே வந்தது. கீழே வந்துட்டு இப்படி மேலே போச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி 24,700 put option in the money put 180 ருபீஸ்லேருந்து fall ஆகுது. ஃபால் ஆகிட்டு நமக்கு 110 வரைக்கும் வருது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட லாஜிக். ஓகேங்களா? நம்ம எப்படி என்ட்ரி எடுக்கிறோம், எப்படி ட்ரேடை எக்ஸிக்யூஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கால் ஸ்பாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் லெவல்லேருந்து போகுது, சிந்தட்டிக் ஃபியூச்சர் உடைக்குது, மறுபடியும் மேலே போகுது. இப்படி மேலே போகும்போது தான் ரேலி வந்து ஃபார்ம் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்துச்சுன்னா R1 வரைக்குமோ, சிந்தட்டிக் ஃபியூச்சர் பிலோ இருந்துச்சுன்னா S1 வரைக்கும் வரும் அப்படிங்கிறது தான் நம்மளோட லாஜிக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் ரொம்ப குறைவாக இருந்தது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து வீக்லி ஃப்ரெஷ் கான்ட்ராக்ட் வேறு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு வீக்லி ஃபியூச்சர் லெவல் வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் நமக்கு வந்து மார்க்கெட்டில் ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கிடைக்கும். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவல் வந்து ஒரு டிஃப்ரென்சேஷன் இருந்துச்சுன்னா மார்க்கெட் கண்டிப்பாக வந்து ஒரு சைட்வேஸ்க்குள்ளே வந்து மாட்டியிருக்கும். பட் அதையும் தாண்டி நமக்கு மொமெண்டம் கொடுத்ததுன்னா அது வந்து நமக்கு ப்ரீமியம் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவோட கான்செப்ட் இன்றைக்கி நம்ம ட்ரேட் எடுத்த லைவ் வீடியோ இந்த வீடியோவோட எண்ட் கார்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன். பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ பார்த்துட்டு வந்து கூட டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.